ஒழுக்கமாக இருக்கணும். வேறு ஏதாவது போய் கேஸில் இன்வால்வ் ஆகிடக்கூடாது.
சரி.
இவனால் எந்த பிரச்சனையும் இமீடியட்டாக எங்களுக்கு தான் சொல்லணும்.
சரி.
இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், எனக்கு சொல்லலாம், ஸ்பெஷல் டீம்லாம் இருக்காங்க, எஸ்ஐ இருக்கார், எல்லாருக்கும் சொல்லணும்.
ம். ம். சரி.
நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்குவோம்.
ம். சரி.
இவன் போய் ஏதாவது பண்ணி வம்பளை மாட்டிக்கூடாது.
Taste Daily. Taste the Daily.
புதிய சென்னை கமிஷனராக Arun IPS பதவியேற்றுள்ள நிலையில் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் மீண்டும் குற்றங்களில் ஈடுபட்டால் திருவொற்றியூர் காவல் உதவி ஆணையர் குற்றவாளிகளின் குடும்பத்தாரை எச்சரிக்கும் வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ரவுடிகள் சிலரால் படுகொலை செய்யப்பட்டார். இதனை அடுத்து sandeep rai rathore சென்னை காவல் ஆணையர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டு புதிய சென்னை காவல் ஆணையராக Arun IPS நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பதவியேற்றதுமே அதிரடிகளை தொடங்கிவிட்டார் கமிஷனர் அருண். அவரின் உத்தரவின் அடிப்படையில் கடந்த 3 நாட்களாக இரவில் வடசென்னையில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையின் முக்கிய பகுதிகளுக்கு சென்று காவல்துறை உதவி ஆணையர் மற்றும் ஆய்வாளர்கள் தலைமையில் காவல்துறையினர் 3 நாட்களாக இந்த ரோந்து பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் முக்கியமாக குற்றப்பின்னணி உடைய ரவுடிகளின் வீடுகளுக்கு விசிட் அடிக்கும் காவல்துறையினர் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை எச்சரித்து வருகின்றனர். அந்த வகையில் திருவொற்றியூர் பகுதியில் வசிக்கும் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளியின் வீட்டுக்கு சென்ற காவல் உதவி ஆணையர் இளங்கோ இப்போது எப்படி இருக்கிறார், மீண்டும் தப்பு செயலில் ஈடுபட்டால் என எச்சரிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதே போன்று பொதுமக்களை மிரட்டுவது, செல்போன் திருடுவது போன்ற எந்த விதமான குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடாமல் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று பல பகுதிகளில் காவல்துறையினர் ரவுடிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கி வருகின்றனர்.
ஒழுக்கமாக இருக்கணும். வேறு ஏதாவது போய் கேஸில் இன்வால்வ் ஆகிடக்கூடாது.
சரி.
இவனால் எந்த பிரச்சனையும் இமீடியட்டாக எங்களுக்கு தான் சொல்லணும்.
சரி.
இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், எனக்கு சொல்லலாம், ஸ்பெஷல் டீம்லாம் இருக்காங்க, எஸ்ஐ இருக்கார், எல்லாருக்கும் சொல்லணும்.
ம். ம். சரி.
நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்குவோம்.
ம். சரி.
இவன் போய் ஏதாவது பண்ணி வம்பளை மாட்டிக்கூடாது. வேறு ஏதாவது கத்தி கத்தி எடுத்துட்டான்னா கை காலை உடைச்சிருவாங்க.
ம். சரி.
புரியுதா? வேறு இல்லை மறுபடியும் இன்னும்
இந்நிலையில் சென்னையின் புதிய காவல் ஆணையராக Arun IPS பொறுப்பேற்றுள்ள சூழலில் இன்று காலை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவெங்கடம் என்கவுண்டர் முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒழுக்கமாக இருக்கணும். வேறு ஏதாவது போய் கேஸில் இன்வால்வ் ஆகிடக்கூடாது.
சரி.
இவனால் எந்த பிரச்சனையும் இமீடியட்டாக எங்களுக்கு தான் சொல்லணும்.
சரி.
இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், எனக்கு சொல்லலாம், ஸ்பெஷல் டீம்லாம் இருக்காங்க, எஸ்ஐ இருக்கார், எல்லாருக்கும் சொல்லணும்.
ம். ம். சரி.
நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்குவோம்.
ம். சரி.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். சரிதானா? அவன்கிட்ட வந்தோன்னே சொல்லணும். வந்தோன்னே போலீஸ் வந்து பார்க்க சொல்லணும், ஒழுக்கமாக இருக்க சொல்லணும்.
ஆ சரி. ஆ.
கேஸுக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கிட்டு வந்துட்டு அமைதியாக வேலைக்கு போயிடணும்.
ஆ சரி.
ஒழுக்கமாக இருப்பான்ல?
ஆ ஒழுங்கா இருக்கு.
அவன் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க?
அவங்கெல்லாம் அரக்கோணத்தில் இருக்காங்க.
அரக்கோணத்தில் இருக்காங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆ நான் இங்கே வீதி தான்.
சரி. இவனால் பிரச்சனை வர சொன்னாலும் பிடிச்சி உள்ளுக்கு போட்டிருக்கு, தெரியுமில்ல?
ம். ஆமாங்க.
ஆமாம். அது வேறு எந்த தகவலாக இருந்தாலும் இமீடியட்டாக சொல்லணும்.
ம். சரி சரி.
சரி.
Taste Daily. Taste the Daily.